தற்கால தமிழக வரலாறை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு மைசூர் போர்கள். மொத்தம் நான்கு மைசூர் போர் நடந்திருக்கும். ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, அந்த போருடைய முடிவு என்னங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். தற்கால தமிழக வரலாறை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். முதல் வீடியோவாக நாயக்கர் வரலாறை பார்த்தோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் ஐரோப்பியர் வருகையை பார்த்தோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் கர்நாடக போர்களை பார்த்தோம். இந்த வீடியோவில் மைசூர் போரை பார்க்க போகிறோம். ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் கர்நாடக போருடைய முடிவில் வலிமை வாய்ந்த ஒரு சக்தியாக மாறியிருப்பாங்க. மைசூர் போருடைய முடிவில் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு போயிருப்பாங்க. ஸோ இந்த போர் ரொம்ப ரொம்ப முக்கியமான போர். மொத்தம் நாலு போர் நடந்திருக்கும். அது என்னங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தற்கால தமிழக வரலாறு நம்ம தொடர்ந்து வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட்டை ஒன்று உருவாக்கியிருக்கோம். அதுக்கான லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது. மற்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலைன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோக்களையும் பார்த்துருங்க. தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்லேயும் இருக்குது, அவுட் சோர்ஸ்லேயும் நிறைய தகவல் இருக்குது. ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிக்கணுன்னா எட்டாம் வகுப்பு புதிய சமச்சீர் புத்தகம், பழைய சமச்சீர் புத்தகம் இரண்டுலேயும் இருக்குது. பதினொன்றாம் வகுப்பில் இருக்குது. இதை தவிர்த்து இன்டர்நெட்லேயும் நிறைய தகவல் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணுன்னா பேராசிரியர் கா வெங்கடேசன் அவர் பார்த்தீங்கன்னா தற்கால தமிழ்நாட்டு வரலாறுன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுலேயும் குறிப்பிட்டிருக்காரு. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தாவே போதும், எல்லா தகவலும் உங்களுக்கு கிடச்சிரும். சரி, ஓகே, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல மைசூர் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். மைசூர் அப்படிங்கிறது முற்காலத்தில் விஜயநகர மன்னர் காலத்தில் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. விஜயநகர அரசு முடிஞ்ச பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்தில் மைசூர் வந்து சுதந்திர அரசாக மாறியிருக்கு. ஆனால் ஆரம்ப காலத்தில் அந்தளவுக்கெல்லாம் இல்லை. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில் ராஜா உடையார் அப்படிங்கிற ஒரு அரசராக மாறியிருக்காரு. அவர் தான் முதல் வலிமை வாய்ந்த அரசர். குறிப்பிட்டு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி அறுநூற்றி பத்தில் மைசூருடைய தலைநகரம், அதாவது பார்த்திங்கன்னா மைசூர் பேரரசுடைய தலைநகரம் ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு மாற்றப்படுது. முன்னாடி பார்த்திங்கன்னா மைசூர் இருந்திருக்கு, பிறகு தலைநகரத்தை ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு மாற்றிருக்காங்க. இவங்களுடைய எல்லையை பார்க்கும்போது தமிழ்நாட்டிலேயும் இவங்களுடைய ஆட்சி இருந்திருக்கு. இவங்களுடைய தெற்கு எல்லையாக பழனிமலை இருந்திருக்கு, கிழக்கு எல்லையாக சேலம் இருந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டுடைய மேற்கு பகுதி மேற்கு பகுதியையும் இவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதில் அரசராக இருந்தவர் நஞ்சராஜா அப்படிங்கிறவர். அவர் இறந்த பிறகு ஐதர் அலி வந்து ஆட்சிக்கு வந்திருக்காரு. மைசூர் போர் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் கதாநாயகர்கள் இரண்டு பேர். ஒருத்தங்க ஐதர் அலி, இன்னொருத்தங்க திப்பு சுல்தான். இவங்களை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம தகவலை பார்த்துடலாம். ஐதர் அலி இவரை பற்றி சொல்லணுன்னா சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு சிப்பாயாக இவருடைய வாழ்க்கையை ஆரம்பித்தவர். தேவனக்கல்லி முற்றுகை அப்படிங்கிற முற்றுகையில் இவர் சிறப்பாக செயல்பட்டதுனால அரசர் இவருக்கு நாயக் அப்படிங்கிற பதவியை கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் திண்டுக்கலுடைய பௌஜ்தாரா மாறியிருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டில் ஸ்ரீரங்கப்பட்டினம் கலகம் நடந்திருக்கு. அந்த கலகத்தை போய் சிறப்பாக அடக்கியிருக்காரு. பிறகு இவரே அரசராகவும் மாறிட்டார். இவருடைய சிறப்பு பெயர் பதே ஐதர் பகதூர். அதாவது இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கும் பொழுது வீரமும் வெற்றியும் கொண்ட சிங்கம்னு அர்த்தம். அடுத்து இவருடைய மகன் திப்பு சுல்தான். இவரை மைசூர் புலின்னு சொல்லுவாங்க. திப்புவுடைய விலங்கு புலி. இவருடைய உடை, இவருடைய அரியணை எல்லா இடத்துலையுமே புலியுடைய சிம்பிள் இருக்கும். இவருடைய புகழ்பெற்ற கோட்டை ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குது. எங்கே இருக்குன்னா நீலகிரியில் இருக்குது. தூர்க்கு கோட்டைன்னு சொல்லுவாங்க. இவர் பிரான்சுடைய மன்னர் பதினாறாம் லூயி அவருக்கே தூதுக்குழு அனுப்பியிருக்காரு. ஸோ இப்படி வலிமை வாய்ந்த இரண்டு அரசர்கள் இருந்திருக்காங்க. இவங்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே நடந்தது தான் நான்கு மைசூர் போர். அறிமுகத்தை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம போருக்குள்ளே போகலாம். முதல் மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் ஆரம்பித்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் நடந்திருக்கு. போருக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐதர் அலி இவர் பிரெஞ்சுக்காரரோட ஃப்ரெண்ட் ஆகிக்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் ஹைதராபாத் நிஜாமோட ஃப்ரெண்ட் ஆகிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பாருங்கள் மாறி மாறி சேர்ந்துக்கிறாங்க. குறிப்பாக ஆங்கிலேயரும் ஹைதராபாத் நிஜாமும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறில் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அதாவது நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து மைசூரை தாக்குவோம் அப்படிங்கிறது அந்த ஒப்பந்தம். ஆனால் ஹைதர் அலி என்ன பண்ணுறாருன்னா அவருடைய திறமையால் இந்த ஒப்பந்தத்தை உடைச்சிட்றாரு. இந்த சமயத்தில் சென்னையுடைய ஆளுநராக இருந்தவர் லார்டு வெரேஸ்ட் அப்படிங்கிறவர். இந்த ஆளுநரை கேட்க வாய்ப்பு இருக்குது. யார் ஆளுநர் அப்படிங்கிறத தேர்வில் கேட்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. இதனுடைய உடனடி காரணம் என்னன்னு பார்க்கும் பொழுது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு, அதாவது இவங்க அக்ரிமெண்ட் போட்டது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு. ஆனால் அதுக்கு அடுத்த வருஷமே ஹைதர் அலி இந்த அக்ரிமெண்ட்டை உடச்சி விட்டார். ஹைதர் அலி, ஹைதராபாத் நிசாமு இரண்டு பேரும் சேர்ந்து ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்ப்போம் அப்படின்னு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க, படையெடுத்து வராங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் தளபதி ஜோசப் ஸ்மித் அப்படிங்கிறவர் மைசூர் மேலே படையெடுத்து வராரு. ஆனால் அவர் தோல்வியை தழுவுறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போதில் ஹைதர் அலி இவர் என்ன பண்ணுறாருன்னா மதராஸ் மேலேயே படையெடுத்து போகிறாரு. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ தில்லு பாருங்கள், மைசூர்லேருந்து கிளம்பி மதராஸ் மேலேயே போய் படையெடுத்திருக்காரு. இவர் படையெடுப்பை பார்த்துட்டு ஆங்கிலேயரில் மிரண்டுருக்காங்க, யாரா அது நம்ம இடத்துக்கே வந்து நம்மளே அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போதில் அமைதி ஒப்பந்தத்துக்கு கூப்பிட்றாங்க. அப்போ யார் வராங்கன்னா தளபதி புரூக் அப்படிங்கிறவர், இவர் தான் தூதுவராக வராரு. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போதில் ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி மதராஸ் உடன்படிக்கை. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த உடன்படிக்கைன்னு கேட்கலாம். மதராஸ் உடன்படிக்கை போட்டுட்டு ரெண்டு பேருமே அவங்கவுங்க பகுதியை அவங்கவுங்களே வச்சுக்கலாம், பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு முடிச்சுக்கிறாங்க. இருந்தாலும் கரூர் அந்த பகுதியை ஹைதர் அலி பிடிச்சிருப்பார்.
ஸோ அந்த ஏரியாவை நானே வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. மராத்தியர்கள் தாக்குனாங்கன்னா ஆங்கிலேயர்கள் ஹைதர் அலிக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது அந்த ஒப்பந்தம். அதில் ஆங்கிலேயர்களும் கையெழுத்து போட்டுருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மைசூர் போகிற பாருங்கள், ரெண்டு வருஷம் நடந்திருக்கும். ஒன்றுக்கும் இல்லாமல் ஒரு விஷயமும் நடந்திருக்கும். இங்கே இவர் தாக்குறது, அங்கே அவர் தாக்குறது, கடைசியாக மதராஸ் உடன்படிக்கையின்படி ரெண்டு பேருமே சமாதானமாக போயிட்டாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து இரண்டாவது மைசூர் போர் வருது. இரண்டாவது மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் இந்த போர் நடக்குது. சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போதில் ஹைதர் அலியும் ஆங்கிலேயரும் ஒப்பந்தம் போட்டுட்டாங்களே, அந்த ஒப்பந்தத்தில் என்ன சொன்னாங்க? மராத்தியர்கள் தாக்குனாங்கன்னா ஹைதர் அலிக்கு ஆங்கிலேயர்கள் சப்போர்ட் பண்ணணுன்னு தான் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்னில் மராத்தியர்கள் ஹைதர் அலியை தாக்குவாங்க, ஆனால் ஆங்கிலேயர்கள் உதவி செய்ய மாட்டாங்க, ஒப்பந்தத்தை மீறிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ சென்னையுடைய ஆளுநராக இருந்த சர் ஜான் லின்சி அப்படிங்கிறவர் மராத்தியர் கூடயே ஒப்பந்தம் போட்டுக்குவார். ஸோ இதை பார்த்து ஹைதர் அலிக்கு ரொம்ப கடுப்பாயிரும். என்னப்பா நம்ம ஒப்பந்தம் போட்டிருக்கோம், கடைசியாக இவன் நமக்கு சப்போர்ட்டும் பண்ணல, சப்போர்ட் பண்ணலைனாலும் பரவாயில்ல, அங்கே போய் திருப்பி நம்ம எதிரி கூட சேர்ந்துக்கிட்டான் அப்படின்னு ரொம்ப கோபமாயிருவார். அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரருடைய கட்டுப்பாட்டில் இருந்த மாகிங்கிற பகுதியும் தாக்குவாங்க. ஸோ இதன் காரணமாக ஹைதர் அலி என்ன பண்ணுவார்னா இரண்டாவது மைசூர் போர ஆரம்பிச்சு விட்டுருவார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ஹைதர் அலி, மராத்தியர்கள், நிசாம் இந்த மூன்று பேரும் சேர்ந்த ஒரு கூட்டணி அமையும். இந்த சமயத்தில் சென்னையுடைய ஆளுநராக இருந்தவர் ஜார்ஜ் மெக்கார்ட்னி அப்படிங்கிறவர். கல்கத்தாவுடைய ஆளுநர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங் இருந்திருப்பாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இரண்டாவது ஆங்கில மைசூர் போரின் போது கல்கத்தாவுடைய ஆளுநர் வாரன் ஹேஸ்டிங். சரி, போர் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த போரில் ஹைதர் அலியுடைய உளவுப்படைக்கு உளவுத்துறைக்கு அமைச்சராக இருந்த பூர்ணையா அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது நவம்பர் மாதத்தில் ஹைதர் அலி ஆற்காட்டை பிடிச்சிக்கிறாங்க. ஐயர்கூட் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்னில் போர்ட்டோ நோவா, அதாவது பரங்கிப்பேட்டைன்னு சொல்லுவாங்க தமிழில், பரங்கிப்பேட்டை, பரங்கிப்பேட்டைங்கிற இடத்துல ஹைதர் அலியை தோற்கடிப்பார். அதுக்கு அடுத்து சோழிங்கநல்லூர் அப்படிங்கிற இடத்துலையும் ஹைதர் அலியை தோற்கடிச்சிருவார். தளபதி மன்ரோன்னு ஒருத்தர் இருப்பார். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்னில் நாகப்பட்டினத்தில் ஹைதர் அலியை தோற்கடிச்சிருவார். ஸோ ஹைதர் பார்த்தீங்கன்னா மூணு இடத்துலையும் தோற்றுருவார். ஆனால் ஹைதருடைய மகன் திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்னில் கும்பகோணத்தில் பிரெத் வெயிட் அப்படிங்கிற ஆங்கிலேயர் தோற்கடிச்சிருவார். ஸோ மாறி மாறி ஜெயிச்சுக்குவாங்க. இங்கே இவர் தோத்தா அங்கே அவர் ஜெயிப்பார். ஸோ மாறி மாறி சண்டை போட்டு ஜெயிச்சிட்டு இருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு நவம்பர் மாதத்தில் ஆற்காட்டில் ஹைதர் அலி புற்றுநோயால் இறந்து போயிடுவார். திப்பு சுல்தான் தளபதி பிரிகேடியர் மேத்யூஸ் அப்படிங்கிறவர் கைது பண்ணுறாரு. இதோட பார்த்தீங்கன்னா இந்த போர் முடிவுக்கு வருது. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு மார்ச் தேதி மங்களூர் உடன்படிக்கை அப்படிங்கிறத போட்டுக்கிறாங்க. இதனால் ஏதாவது யூஸுன்னு கேட்டால் ஒரு யூஸும் கிடையாது. அதாவது இங்கே இவங்க ஜெயிக்கிறாங்க, அங்கே அவங்க ஜெயிக்கிறாங்க, கடைசியாக ஒப்பந்தம் போட்டு ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க இடத்துக்கு போயிடுறாங்க. ஸோ இதை பற்றி பென்டரல் மூன் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, பயனற்ற பொருளற்ற போர், ஏதாவது யூஸ் இருக்கா, ஒன்றுக்கும் ஆகாத போர்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த போரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு வெற்றி அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஆங்கிலேயர்கள் முதல் மைசூர் போரில் ரொம்ப அடி வாங்கியிருப்பாங்க. இரண்டாவது மைசூர் போரில் ஆங்கிலேயர்கள் சரிசமமாக வந்திருப்பாங்க. இதுக்காக வாரன் ஹேஸ்டிங்க்கு மார்க்விஸ் அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, மார்க்விஸ் அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. யாருக்கு வழங்கியிருக்காங்க? வாரன் ஹேஸ்டிங்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இரண்டாவது மைசூர் போரும் நடந்து முடிந்து விட்டது. இதற்கடுத்து வந்தது மூன்றாவது மைசூர் போர். மூன்றாவது மைசூர் போர் எப்போ ஆரம்பிச்சதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ஆரம்பித்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் நடந்திருக்கும். இப்போ கல்கத்தாவுடைய ஆளுநராக இருந்தவர் யாருன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சில் கார்ன்வாலிஸ் வந்து பொறுப்பேற்றுவாங்க. கான்ஸ்டாண்டினோபிளுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சில் தூதுக்குழு அனுப்பியிருப்பாங்க. பாரிஸுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழில் தூதுக்குழு அனுப்பியிருப்பாங்க. எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்குமே ஒரு தூதுக்குழு அனுப்பிட்டு இருப்பார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போதில் திப்பு திருவிதாங்கூரை தாக்குறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் ஆங்கிலேயர்கள், நிசாம், மராத்தியர்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டணி அமையுது. நம்ம திப்புவை எப்படியாவது முடிச்சிடணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் கார்ன்வாலிஸ் அவரே வந்து படைக்கு தலைமையேற்று நானே வரண்டா அப்படின்ட்டு வராரு. சரி, இந்த போர் என்ன ஆகுது அப்படின்னா, போருடைய முடிவில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஸ்ரீரங்கப்பட்டினம் அமைதி ஒப்பந்தம் அப்படிங்கிறத போட்டுக்கிறாங்க. திப்புவுக்கு வேறு வழியே கிடையாது. ஏன்னா எல்லா பக்கமும் ரவுண்ட் கட்டிட்டாங்க. மேற்கு பக்கம் போனார்னா மராத்தியர் இருக்காங்க. அதே மாதிரி கிழக்கு பக்கம் வரலான்னு பார்த்தா ஆங்கிலேயர்களும் நிசாம் இருக்காங்க. எந்த பக்கமும் அவரால் போக முடியல. அதனால் அமைதி ஒப்பந்தம் போடுகிறாரு. இந்த ஒப்பந்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, திப்பு வந்து மூன்று புள்ளி ஆறு கோடியை இழப்பீடாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. திப்புவுடைய நாட்டில் பாதியை ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இழப்பீடை தர்ற வரைக்கும் திப்புவுடைய இரண்டு மகன்கள் அவங்கள பயண கைதியாக நாங்கள் வச்சுக்குவோன்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர், திண்டுக்கல், தருமபுரி இந்த பகுதிகளை ஆங்கிலேயர்கள் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிறாங்க. ஸோ மூன்றாவது மைசூர் போரின் முடிவில் திப்புவுடைய வலிமையானது ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நடக்கிறது நான்காவது மைசூர் போர். நான்காவது மைசூர் போர் எப்போ ஆரம்பிச்சதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றொம்போதில் ஆரம்பிச்சது. இந்த நான்காவது மைசூர் போர் நடக்கும் பொழுது கல்கத்தாவுடைய ஆளுநராக இருந்தவர் வெல்லஸ்லி பிரபு. நோட் பண்ணிக்கோங்க, வெல்லஸ்லி பிரபு இருக்கார். வெல்லஸ்லி பிரபு துணைப்படை திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பார். அதாவது ஆங்கில படையை ஒவ்வொரு நாடுகளும் வச்சுக்கணும், அவங்களுக்கு வந்து காசு கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த திட்டம். இந்த திட்டத்தை வந்து திப்பு ஏற்றுக்க மாட்டார். திப்பு இதை தவிர்ப்பதற்காக நிறைய பேர்கிட்ட உதவி கேட்பாங்க. நெப்போலியன்ட்ட நட்பு கடிதம் அனுப்பியிருப்பாங்க. ஆப்கானிய அதிபர் சமான்சா அப்படிங்கிறவர்கிட்டையும் உதவி கேட்பாங்க. இந்தியா மேலே படையெடுத்துவாங்க, நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு அவரையும் கூப்பிடுவார். ஆங்கிலேயர்கள் மனித குலத்துடைய கொடுங்கோலர்கள் அப்படின்னு திப்பு குறிப்பிட்டிருப்பாங்க.
அதே மாதிரி பிரான்ஸோட ரொம்ப நெருங்கிய நட்பு வச்சுருப்பாங்க. பிரான்ஸ்லேருந்து நூறு பேர் வருவாங்க. ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஜாக்கோபியன் கழகம் அப்படிங்கிறத உருவாக்குவாங்க. அங்கே சுதந்திர மரம் எல்லாத்தையும் நடுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கிறத பார்த்த உடனே ஆங்கிலேயர்கள் இனிமேல் விட்டு வைக்கக்கூடாது, கடைசியாக ஒரே ஒரு போர் எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்னு முடிவு கட்டுறாங்க. யார் அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு. ஆர்தர் வெல்லஸ்லி படைக்கு தலைமையேற்று வராரு. இவர் சென்னை பகுதியிலேருந்து திப்புவை தாக்குறாரு. பம்பாய் இராணுவம் பம்பாய் பகுதியிலிருந்து தளபதி ஸ்டுவர்ட் அவர் தலைமையில் ஒரு படை வருது. ஸோ திப்புவை வந்து ரவுண்டு கட்டுறாங்க. இந்த போருடைய முடிவு எப்படி நடந்ததுன்னா, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது மே நான்காம் தேதி ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆங்கிலேயரால் கைப்பற்றப்பட்டிருக்கும். போர்லேயே வந்து திப்பு சுல்தான் இறந்து போயிடுவார். திப்புவுடைய வாரிசுகளையும் அவங்களுடைய குடும்பங்களையும் கைது பண்ணி பேலூருக்கு அனுப்பிச்சிருவாங்க. மைசூரை பழைய இந்து மன்னர் மூன்றாம் கிருஷ்ணராஜா அப்படிங்கிற வம்சாவளி பையன்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. நீதாம்பா அரசர் பார்த்துக்கோன்னு ஒப்படைச்சிருவாங்க. ஆனால் எல்லாத்தையுமே ஒப்படைக்க மாட்டாங்க. ஒரு கொஞ்சம் இடத்த மட்டும் ஒப்படைச்சிட்டு மீதி எல்லாத்தையுமே ஆங்கிலேயர்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆட்டையை போட்டுருவாங்க. இந்த போரில் ஜெயித்ததுக்காக வெல்லஸ்லி பிரபுக்கு மார்க்வியஸ் அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ பாருங்கள், மார்க்வியஸ் அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒரு மூணு பேர் சொன்ன கூற்றை பார்த்துடலாம். ஆங்கிலேயர்கள் தென்னிந்தியாவில் போட்டிக்கு இடமில்லாத ஆட்சியாளர்கள் ஆயினர் அப்படின்னு ஜான் கே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எதுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படிங்கிறது தான் கருத்து. ஸ்ரீரங்கப்பட்டினம் தாக்குதல் அட்டிலாவை தலைகுனிய வைத்திருக்கும் அப்படின்னு ஜான் கே குறிப்பிட்டிருக்காரு. அதாவது அட்டிலா யாருன்னா ஒரு காட்டு மிராண்டி கூட்டத்தின் தலைவன். கான்ஸ்டாண்டினோபிள்னு ஒரு பெரிய நகரம், அந்த நகரத்தையே பயமுறுத்தினவங்க தான் அந்த அட்டில்லா. அதாவது காட்டு மிராண்டிலேயே இவங்க மோசமானவங்க, அவங்களையே இது வந்து தலையை குனிய வச்சிருக்குமா அப்படின்னு என்ன சொல்ல வராரு, காட்டு மிராண்டியை விட இவங்க மோசமாக நடந்திருக்காங்க அப்படின்னு ஜான் கே குறிப்பிடுறாரு. திப்பு கையில் வாளேந்தி வீரமரணம் அடைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சர் வால்டர் ஸ்காட் அப்படிங்கிற ஒரு அவருடைய குறிப்பு எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இப்படி நான்கு மைசூர் போர் நடந்து முடிஞ்சிருக்கு. நான்கு மைசூர் போருடைய முடிவில் ஆங்கிலேயர்கள் வலிமை வாய்ந்த சக்தியாக மாறிட்டாங்க. எதுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கும்போது தான் அடுத்து தமிழ்நாட்டில் பாளையக்காரர்கள் கிளர்ச்சி நடக்குது. நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாளையக்காரர்கள் ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன ஏதுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி மற்ற டாப்பிக்குக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. தொடர்ந்து நம்மோட இணைஞ்சிருங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.